ம்
அது தமிழ்நாட்டினுடைய கடந்த ஐம்பது ஆண்டு கால திராவிட அரசியல் கோட்பாட்டு தத்துவத்துல இந்த எப்பொழுதுமே தமிழனுடைய மருத்துவம், தமிழருடைய கலைகள் எல்லாமே ஆஹ் மூட நம்பிக்கைங்கிற பேர்ல வேற வேற பேர்ல அது வந்து நீங்க பாத்தீங்கன்னா அது இப்ப இடையில கூட அண்ணன் பகுத்தறிவை போதிக்கக்கூடிய அல்லது பகுத்தறிவுன்னு ஏற்றுக்கொண்டிருக்கிற பெரியாரை தூக்கி பிடிக்கக்கூடிய மதிமாறன் இருக்காரு.
ம் பண்பாடு மூட நம்பிக்கைன்ற பேர்லையும் வேற வேற பேர்லையும் அது ஒழிச்சிருப்பாங்க. தவிர்க்கிறது, ஒழிக்கிறது.
அவர் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அது வேத வேதத்திலேருந்து வந்தது யோகா, தமிழர்களுக்கு அது தேவையில்லை. இந்த மூன்றையும் உட்படுத்தி புத்த கபம் அந்த மூன்றையும் உட்படுத்தி அவர் யோகா எப்படி பண்ணுங்கிறத சொல்றாரு.
வாதம், பித்தம், கபம்னு சொல்லுவாங்க. ம்
அப்ப இது வந்து இவங்க என்னன்னா அதை வந்து பதஞ்சலி யோக முனைவர் தான் இதை வந்து கண்டுபிடிச்சாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கட்டம். ஆனா அதோட ஒரு பேஸ் நம்ம தமிழகத்தில் உருவானதுதான். அது இன்னும்
வழக்கம் போல இங்கிருந்து அது களவாடப்பட்டது அல்ல மாற்றப்பட்டது, எடுத்துக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா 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 அதை எல்லாம் எல்லாம் எல்லாமே
அது ஏன் திராவிடர்கள் வந்து இது நமக்கானது அல்ல அப்படின்னு ஏன் முடிவுக்கு வராங்க? படிச்சிருக்க மாட்டாங்களா? அப்படின்னு
மு கருணாநிதி அவர்கள் பல வருடமாக நான் யோகா பயின்றுகிட்டு இருக்கேன், மத்திய அமைச்சராக இருந்தவர், எம்பியா இருந்தார், அவங்கெல்லாம் அதை பயிற்சி பயின்றாங்க, இன்னைக்கும் செய்யறாங்க. ஆனா அது தமிழர்களோட அடையாளமா அப்படின்னு அவங்களுக்கு வந்து சொல்வதற்கு ஒரு தயக்கம் இருக்கு. அதை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போறதுக்கு ஒரு தயக்கம் இருக்கு. சக்கரை நோய் இன்னைக்கு அதை நோயா பாக்குறது இல்லை, நான் சக்கரை நோயின்னு சொல்றாங்க, உணவு முறையால வந்தது.
உணவு முறையால வந்துடுச்சு அது.
அப்ப அந்த உணவு முறையை பேலன்ஸ் பண்ணுவதற்கு நீங்க யோகா செஞ்சீங்கன்னா பேங்க்ரியாஸ் சரியா நிறைய வேலை செய்யும், அந்த அதுல இருக்கிற விடயங்கள் சரியா இயங்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம்
மனுஷனுக்காக சொல்லப்பட்டது. நீங்க வந்து அதை வந்து வழிபாட்டு முறையா எடுத்துக்க முடியாது.
ம்
இப்ப நீங்க இப்ப bjp யோகாவை கையில எடுக்கிறதுனால இப்ப பல வழிபாட்டு முறையை தேர்ந்தெடுத்த நம்ம தமிழர்கள் அது வேணான்னு ஒதுக்குறாங்க. ஐயா, அது நம்ம தமிழர்கள் நமக்கு கொடுத்த தன்னுடைய பாடல்கள்ல இந்தந்த இடத்துல நீ செஞ்சாதான் இந்தந்த நோய்கள் குணமாகும், இந்த நோய்கள் வராம உங்களால காக்க முடியும் அப்படிங்கிறத பாடல் வழியா உணர்த்திருக்கிறாரு.
ம்
அதற்கான ஐந்து ஆண்டு கால திராவிட அரசியல்ல உலகத்துக்கு மானுட வாழ்வியல் எப்படி அமைய வேண்டும் நோய் இல்லாம என்பதை கொடுத்த தமிழனுடைய அறிவை உலகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கவே இல்லை.
ம்
எதிர்காலம் மட்டும் இல்ல, உயர்ந்த லட்சியத்தை நோக்கி பயணிக்கக்கூடியவங்க இது மாதிரி சிக்குண்டு இருக்கும் பொழுது அவங்க எதை நோக்கி போறாங்களோ அதை நோக்கி பயணிக்க முடியாது. அப்புறம் உடல்நிலை பாதிக்கும் பொழுது என்ன சொல்றது, நம்ம மூத்தவர்கள் தான் சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்றாங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த சுவரை சரியாக வைத்துக் கொள்ள வைத்துக் கொள்வதற்கு ஓகம் என்பது ரொம்ப.
சரியான சுவராக வைக்க வேண்டும், வைப்பது அரசனுடைய கடமை. ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். எழுத்தாளர், ஊடகவியலாளர், மருத்துவர் தமிழ் சிலம்பரசன் நம்ம சந்திக்கிறோம். வணக்கம்.
வணக்கம் குருநார்.
யோகா தினம், உலக யோகா நாள். வழக்கம் போல தெரியும், மதிப்புக்குரிய நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் இது உலக அளவில் பெரிய அளவில் கொண்டுட்டு போனாங்க.
ம்
சார்ந்த இன்னைக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த கட்சி சார்ந்தவர்கள் தான் பெரிய நிகழ்வாக நடத்தி ஒரு ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்க உலக அளவில்.
ம்
இது கிட்டத்தட்ட வந்து வட இந்திய அளவில் பெரிய அளவில் பேசப்படுது. இவர்கள் தான் முன்னோடி, இவர்கள் தான் அது கொண்டு வந்தது, இவங்க தான் இதுக்கு மூத்தவர்கள் அப்படின்ற மாதிரி பேசப்படுறாங்க. இந்த உலக யோகா நாள் அப்படின்றது, இந்த யோகம்ன்றதை பற்றி நீங்கள் படிச்சிருக்கீங்க.
ம்
இன்னைக்கு இந்த நாளை பற்றி கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சுக்கலாம். இது எங்கே இருந்தது, யார்கிட்ட இருந்தது, எங்கேருந்து பரவுனது, இதுக்குள்ளே இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத பற்றி.
ம் அது நீங்க சொன்னது போல இந்திய நாட்டினுடைய பிரதமர் இதற்காக ஒரு ஒப்புதல் வந்து ஐநா மன்றத்தில் வைக்கிறார். வைக்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, இது வந்து யுனானிமஸா இது யோகா டேவை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க அதை ஏற்றுக்கொண்டு அறிவிச்சாங்க. அதிலிருந்து நடத்துறாங்க. இந்தியாவினுடைய ஆயுஷ் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அவங்க தான் அதை முழுமையா மத்திய அரசினுடைய ஆல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸ் இருக்கக்கூடிய, நீங்க அதை ஒத்துக்க மாட்டீங்க, இப்போ அது வார்த்தையில் அப்படி பயன்படுத்துறதுனால மாற்று மருத்துவ முறை, அது ஆமா, அது ஆயுஷ்
மத்திய அரசினுடைய மருத்துவ அது ஆல்டர்னேட்டிவ்ல மாற்று மருத்துவம்னு சொல்கிறாங்க. இல்லை, இதுதான் மரபு வழி மருத்துவம். வந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல வந்தது தான் மாற்று மருத்துவம்னு சொல்லணும். சரி.
அதனால அவங்க அப்படி பயன்படுத்துறதுனால அந்த வார்த்தை இப்போ அவங்க அதை எடுத்து முன்னெடுத்து நடத்துறாங்க.
ம்
ஆனா இது வந்து நீங்க சொல்ற மாதிரி வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் தான் அதை பெருசா கொண்டாடுறாங்க, அதை வந்து பாக்குறாங்க. இன்னொன்று, இன்றைக்கு வந்து பாஜக அரசு வந்த பிறகு அதை முதன்மைப்படுத்தி வேலைகள் செய்யறாங்க அப்படிங்கிறது வந்து உண்மைதான். அதை நம்ம அரசியல் ரீதியா நம்ம ஏற்றுக்கொள்றோமா இல்லையாங்கிறதுல, ஆனா அதுதான் உண்மை. ஏன்னா இப்ப congress அரசாங்கம் அதை பெரு பெருசா எடுத்துட்டு போச்சா, அதுக்குன்னு ஒரு வேல்வியை உருவாக்குச்சா அப்படின்னா அப்படி எதுவுமே இல்லை. ஆனா அது வந்து அவங்க சொல்ற மாதிரி அவங்க சம்பந்தப்பட்டதா அப்படின்னா அது இல்லை.
ம்
அது தமிழ்நாட்டினுடைய கடந்த ஐம்பது ஆண்டு கால திராவிட அரசியல் கோட்பாட்டு தத்துவத்துல இந்த எப்பொழுதுமே தமிழனுடைய மருத்துவம், தமிழருடைய கலைகள் எல்லாமே ஆஹ் மூட நம்பிக்கைங்கிற பேர்ல வேற வேற பேர்ல அது வந்து நீங்க பாத்தீங்கன்னா அது இப்ப இடையில கூட அண்ணன் ஆமா அது இடையில கூட இந்த யோகா பத்தி ஒரு இந்த யோகா டே வந்து உலகத்துல அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு பிரச்சனை விவாதங்கள் வந்த போது ஆஹ் மதிப்புக்குரிய பகுத்தறிவை பகுத்தறிவை போதிக்கக்கூடிய அல்லது பகுத்தறிவுன்னு ஏற்றுக்கொண்டிருக்கிற பெரியாரை தூக்கி பிடிக்கக்கூடிய ஆஹ் வே மதிமாறன் அவர்கள் வந்து, நீங்க வேற ஒரு பேர் சொல்லுவீங்க ஊடகாளர் அவர்களுக்கு, மதிமாறன் இருக்காரு, அவர் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அது வேத வேதத்திலேருந்து வந்தது யோகா, தமிழர்களுக்கு அது தேவையில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார்.
ம் பண்பாடு மூட நம்பிக்கைன்ற பேர்லையும் வேற வேற பேர்லையும் அதை ஒழிச்சிருப்பாங்க. தவிர்க்கிறது, ஒழிக்கிறது. ம் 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 ம்
ஆனா உண்மை என்னன்னா, நற்றினில ஆரம்பிச்சு அப்புறம் மருத்துவத்தினுடைய மிக மிக முக்கியமான மருத்துவ சித்தராக நம்ம பார்ப்பது வந்து ஐயா தாத்தா திருமூலரை தான் நம்ம பார்க்கிறோம்.
ம்
இப்ப திருமூலர் ஐயா வந்து அஞ்சனம் போன்றுடர் ஐயரும் அந்தியில் அப்படிங்கிற குரல்ல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்தெந்த நேரத்துல என்னென்ன யோகா செய்யணும் அப்படிங்கிறத வந்து பதிவிட்டிருக்காரு.
ம் ம்
காலையில என்ன யோகா செய்யணும், மதியம் என்ன யோகா செய்யணும், மாலை நேரத்துல என்ன செய்யணும். நீங்க நீங்க ஆயுர்வேதத்தெல்லாம் தொடர்ந்து கடைபிடிக்கிறீங்க. அன்று நோய் கண்டறிதலுக்காக மூணு விடயம் சொல்லுவாங்கல்ல, இந்த மூன்றையும் உட்படுத்தி புத்த கபம், அந்த மூன்றையும் உட்படுத்தி அவர் யோகா எப்படி பண்ணுங்கிறத சொல்றாரு.
வாதம் பித்தம் கபம்னு சொல்லுவாங்க. ம்
அப்ப இது வந்து இவங்க என்னன்னா, அதை வந்து பதஞ்சலி யோக முனைவர் தான் இதை வந்து கண்டுபிடிச்சாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கட்டம். ஆனா அதோட ஒரு பேஸ் நம்ம தமிழகத்தில் உருவானதுதான். அது இன்னும்
வழக்கம் போல இங்கிருந்து அது களவாடப்பட்டது அல்ல மாற்றப்பட்டது, எடுத்துக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா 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 அது எல்லாம் எல்லாம் எல்லாமே
அது ஏன் திராவிடர்கள் வந்து இது நமக்கானது அல்ல அப்படின்னு ஏன் முடிவுக்கு வராங்க? படிச்சிருக்க மாட்டாங்களா அந்த கேள்வி?
இல்ல படி படிச்சிருந்தாலும் இப்ப ஒரு முன்னாள் முதலமைச்சர் மு கருணாநிதி அவர்கள் பல வருடமாக நான் யோகா பயின்றுகிட்டு இருக்கேன், ஆசன் ஆண்டியப்பன் அவரை வந்து குருவா ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு ராஜா இருக்காரு, ஆ ராசா மத்திய அமைச்சராக இருந்தவர், எம்பியா இருந்தார், அவங்கெல்லாம் அதை பயிற்சி பயிர்றாங்க, இன்னைக்கும் செய்யறாங்க. ஆனா அது தமிழர்களோட அடையாளமா அப்படின்னு அவங்களுக்கு வந்து சொல்வதற்கு ஒரு தயக்கம் இருக்கு, அதை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போறதுக்கு ஒரு தயக்கம் இருக்கு. அது என்னவா பாக்குறாங்கன்னா பக்தி மயமா பார்த்துட்டாங்க.
ம்.
இவர்கள் எப்பொழுதுமே அந்த எதிர்ப்பு என்கிற முறையில, ஆரிய எதிர்ப்பு என்கிற முறையில, இது ஆரியர்களுக்கானது தமிழர்களுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு சித்தர் திருமூலர் ஐயா ஆரியர் இல்ல எனக்கு இல்ல இல்ல அவர் அவர் தான் சொல்லியிருக்காரு இந்தந்த நேரத்துல இந்தந்த யோகாவை செய்யணும்.
இல்லை இல்லை, ஆமாம்.
இன்னொன்னு உடல் உழைப்பை செய்யக்கூடியவங்களுக்கு அது அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு விடயம் சொல்றாங்க.
ம்
உடல் உழைப்பு செய்யக்கூடிய எத்தனையோ கிராமங்களுக்கு, கிராமத்தில் உள்ள மனிதர்களுக்கு இன்னைக்கு டயபெட்டிஸ் வந்திருக்கு. எப்படி வந்துச்சு?
ம்
சக்கரை நோய் இன்னைக்கு அதை நோயா பாக்குறது இல்லை, நான் சக்கரை நோயின்னு சொல்றாங்க, உணவு முறையால வந்தது.
உணவு முறையால் வந்துருச்சு அது.
அப்ப அந்த உணவு முறையை பேலன்ஸ் பண்ணுவதற்கு நீங்க யோகா செஞ்சீங்கன்னா பேங்க்ரியாஸ் சரியா நிறைய வேலை செய்யும், அந்த அதுல இருக்கிற விடயங்கள் சரியா இயங்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம் ம்
நிறைய டாக்டர்ஸ் பிரிஸ்கிரிப்ஷன் எழுதும் பொழுது ஆங்கில மருத்துவத்துல யோகா பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம்
அப்ப அது என்ன அர்த்தம்னா பிட்யூட்டரி கிளான்ஸ் உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய பிட்யூட்டரி கிளான்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பிட்யூட்டரி கிளாண்டு, இதை வந்து ஒட்டுமொத்தமா அந்த கிளான்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா எண்டோகிரான் கிளான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
நீங்க வந்து தைராய்டு, தலையில இருக்கிறது தைராய்டு சுரப்பி, இதெல்லாம் அந்த எண்டோகிரான் கிளான்ஸ்ல வருது, நாளமில்லா சுரப்பிகள் அப்படின்னு சொல்லுவாங்க.
குமுதத்தில் இருக்கும்போது நீங்கள் சொன்னீங்கல்ல, கலைஞர் வந்து யோகா கற்றுக்கிட்டவர்னு, அவங்கக்கிட்ட நான் ஒரு பேட்டிக்கு போனேன்.
ஆஹ் ஆஹ்
அவங்க குடும்பமே அந்த மருத்துவத்தில் மருத்துவமே படிக்கிறாங்க, டாக்டர் படிச்சுட்டு இப்போ அவங்களுடைய நோயாளிகள் வரும்போது படம் வரைஞ்சி இந்தந்த நேரத்தில் இந்தந்த மாதிரியான முத்திரைகள் வைக்கணும், அடுத்தது யோகா பண்ணணும் அப்படின்றது அதான் அவங்களுக்கு மருந்தே அதான் எழுதி கொடுக்குறாங்க.
ஆஹ் ம் ம் இதுல என்ன இப்போ சிக்கலாச்சுன்னா, ஒரு பக்கம் திராவிட அரசியல், இன்னொரு பக்கம் ஆரிய அரசியல், இது ரெண்டுமே எடுத்துக்கொண்டு தமிழர்களை களவாட
இது இதுக்குள்ளே போட்டு அதை வந்து நமக்கு அந்நியதா அந்நியதாக மாற்றுறாங்க.
அந்நிய அந்நியதா மாற்றிட்டாங்க. நான் என்ன சொல்றேன், நம்ம திருமூலர் ஐயா மனுஷனுக்காக சொல்லப்பட்டது, நீங்க வந்து அதை வந்து வழிபாட்டு முறையா எடுத்துக்க முடியாது.
ம்
இப்ப நீங்க இப்ப bjp யோகாவை கையில எடுக்கிறதுனால இப்ப பல வழிபாட்டு முறையை தேர்ந்தெடுத்த நம்ம தமிழர்கள் அது வேணான்னு ஒதுக்குறாங்க.
ம்
ஐயா அது நம்ம தமிழர்கள் நமக்கு கொடுத்தது. இது என்னன்னா கடல் வழி பயணம் இருக்குல்லங்க, நம்மளுடைய போர்கள் மற்ற கடல் வழி வாணிபத்துக்கு போனாங்கல்ல, அந்த நேரத்துல கடல்ல பயணம் செய்யும் போது உங்களுக்கு நீங்க என்ன பண்றதுன்னு அவங்களுக்கு தெரியல.
ம் ம் ம்
அதற்காக கண்டுபிடிச்சப்பட்டது தான்
யோகா.
யோகா. அதை வந்து நம்ம தமிழ்ல வந்து ஓகம்னு சொல்லுவோம், ஓ ஹா இம்னு எழுதுவோம்.
ஏன்னா அந்த அதில் உழைக்க முடியாது. ம் ம்
இவங்க யோகான்னு மாத்திட்டாங்க சமஸ்கிருதத்துல.
ம் ம்
அதை அந்த யோகம் என்பது அந்த கடல் வழி பயணத்துல உடல் உபாதைகள், அதனுடைய தட்பவெட்ப சூழ்நிலைகள் மாறுங்கிறதுனால படகுகள்ல தனக்காக பயணம் செய்வதற்காக அந்த பயிற்சியை வந்து பயன்படுத்தினாங்க நம்ம தமிழர்கள்.
ம்.
அப்படி உருவாக்கப்பட்டதான் ஓகம். இதை ஏன் நம்ம கொண்டாடணும், இதை ஏன் நம்ம வந்து அதை எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது, இது ஒட்டுமொத்த வழிபாட்டு முறை, ஒரு மனித வாழ்வியல் எப்படி இருக்கணும், என்னென்ன பயிற்சிகள் செஞ்சா நமக்கு சரியாகும் அப்படிங்கிறதுக்கு தமிழர்கள் உலகத்துக்கு கொடுத்த கொடை தான் ஓகம், ஓகா.
ம். ம்.
அதை வந்து என்னன்னா ஒரு பக்கம் bjp அரசாங்கம் எடுத்துட்டு வருவதனால நம்ம வழிபாட்டு முறை
இல்லை, இங்க ஏற்கனவே இருக்கிறது ஒரு எழுபத்தைந்து ஆண்டுகளாக இந்த திராவிட அரசியல் வந்து இது வந்து மதம் சம்பந்தப்பட்டதுன்னு ஒதுக்கி வச்சது.
ம் ஐயா ஒண்ணு இல்ல கோயிலுக்கே போக கூடாதுன்னு தடுத்து நிறுத்தினாங்கல்ல, அதே மெத்தடு தான் இதுவும்.
ம்.
இது நமக்கானது இல்லை, அது வேதத்திலிருந்து கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் பரப்புரை செஞ்சாங்க.
இப்போ கேரளாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா க களரி இருக்குது. அவங்களுடைய பண்பாட்டு கலையாக அதை வந்து காலங்காலமாக கடத்திக்கிட்டு வராங்க.
ஆமா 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 ஆமா.
தமிழுக்கு அந்த மாதிரி இருந்திருக்கு, எதுவுமே செய்யலை இங்க ஒரு எழுபத்தைந்து ஆண்டு காலமாக.
இது உலகத்துலங்கய்யா பண்பாட்டு கலையா கூட சொல்லல. இப்ப படிப்பு எப்படி வச்சிருக்காங்கன்னா bachelor of naturopathy and yogic சயின்ஸுங்கிறாங்க.
ம். ம்.
அதாவது நீங்க யோகி ஆர்ட்ஸ்ன்னு வைக்கல, அவங்க படிப்பை ஐந்து வர ஐந்தரை வருடம் படிப்பு வச்சிருக்கிறாங்க.
ம்.
இப்ப சித்தா ஆயுர்வேதிக்கு மாதிரி நேச்சுரோபதிக்கு படிப்பு வச்சிருக்கிறாங்க இந்தியாவுல.
ம்.
அவங்க என்ன குறிப்பிடறாங்க?
அதில் தான் நீங்கள் வந்து கோல்டு மெடலிஸ்ட் டெல்லியில்.
ஆமா, அது என்ன என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா யோகிக் சயின்ஸ்ன்றாங்க.
சரி. ஆ. ம். ம்.
அதாவது அது ஒரு அறிவியலுங்கிறாங்க, கலைன்னு கூட அவங்க சொல்ல வரல.
ம்.
அது ஏன் கலைன்னு அவங்க மருத்துவ அறிவியல்னு சொல்றாங்கன்னா, நீங்க ஒரு ஆசனம் செய்தால், நம்ம சித்தர்கள் சொல்லி கொடுத்த அந்த ஆசனத்தை நீங்க செய்தால் உங்க உடல்ல கெமிக்கல் ரியாக்ஷன் என்ன நடக்கும், பிசிக்கல் ரியாக்ஷன் என்ன நடக்கும், மென்டலி ஸ்பிரிச்சுவலி, அது மெய்யியல் கோட்பாட்டு தத்துவத்துல தியான நிலைங்கிறாங்களே, அந்த நிலைக்கு எப்படி உங்க மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள முடியும் அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் மிக நேர்த்தியாகவும் அதை சரியாகவும் வடிவமைச்சிருக்கிறாங்க.
ம்.
இப்ப நீ இதை வருமுன் காப்பதே சிறந்ததுங்கிறோம் இல்லையா, அதெல்லாம் இங்க இருந்தா இந்த மாதிரி பயிற்சிகள் செஞ்சா உனக்கு எந்த நோயும் வராதுப்பா அப்படிங்க.
ம். ம்.
இப்ப உலகத்துல வடநாட்டு நடிகர்கள் நடிகை எல்லாம் பல பேரை பார்த்தீங்கன்னா யோகா பண்ணி போஸ்டர் பண்ணி அது ஒரு தொழிலா பண்றாங்க.
ம்.
அந்த அளவுக்கு எங்க கிட்ட இருந்து நம்ம தமிழர்கள் உருவாக்கின ஒன்றை நம்ம தமிழர்கள் கடைபிடிப்பு இல்லைங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய பெரிய வந்து ஒரு என்ன சொல்றது, பெரிய ஒரு வருத்தமாக இருக்கிறது.
ம். ம்.
நம்ம அதை பயன்
அதான் இன்னை இன்னைக்கு சமீப காலமாக இந்த ஐந்தாண்டு காலம் நீங்கள் இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு பாரதிய ஜனதா கட்சி வந்ததில் பிறகு கூட உலகம் முழுக்க பேசப்பட்ட மாதிரி இது தொடக்கத்திலிருந்து ஒரு எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கே திராவிட அரசு கைக்கு வர்றதுக்கு முன்னாடி இதை எடுத்து செய்திருந்தாங்கன்னா இன்னைக்கு அது தமிழர்களுக்கு உண்டானது ஒரு அடையாளம் அப்படின்னு மாறி இருக்கும்.
ம் ஆமா ஆமா. இப்ப சிலம்பத்தை எப்படி சொல்லி கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி நம்மளுடைய தமிழ் தேசிய அரசியலை இல்ல தமிழ் தேசிய கருத்தியலை பரப்பக்கூடியவங்களுக்கும் ஓகம் என்பது நம்ம தமிழர்கள் வாழ்வியல் கூறுகள்ல எப்படி நம்ம வந்து வாழணும், அதாவது எந்த விதமான சிக்கல்களும் இல்லாம நம்ம வாழ்க்கையை எப்படி மே மேம்போக்க கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஓகம் என்பது ரொம்ப முக்கியமானது.
ம்.
உடற்பயிற்சியை விட உடற்பயிற்சி
ம். மனப்பயிற்சி, உடல் உடல் மனமும் உடலும் சேர்ந்ததுக்கு ஓகம்.
உடலும் ஒற்றை நேர்கோட்டுல வரும். அது ஒரே பயிற்சி வந்து இந்த பயிற்சி தான்.
ம்.
நீங்க மூச்சு பயிற்சி செய்யணும்னு சொல்லுவாங்க, எதுக்கு செய்ய சொல்றாங்கன்னு தெரியாது.
ம்.
அது என்னன்னா நீங்க வந்து உடல் நீங்க உடற்பயிற்சி செய்யும்போது உடல் வலி ஏற்படுதும், உங்களை அறியாமல் அதுல உங்களுக்கு வந்து நிறைய சதை பிசைவுகள் வர வாய்ப்பு இருக்கு. இதுல அப்படி கிடையாது. ஜென்டலா பண்ணுவீங்க, ரொம்ப அழகா அதை நேர்த்தியா பண்ண முடியும். அதை நேர்த்தியா செய்யறதை தான் நம்ம திருமூலர் தாத்தாவும் நற்றிணைகளும் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த யோகம்.
ம். ம்.
அதை எப்படி செய்யணும், என்ன வழிமுறையில செய்யணும், ஒரு மனுஷன் மூணு விதத்திலையும் செய்யலாம் அப்படின்னு. ஆனா இங்க நீங்க இப்ப நீங்க வந்து மற்ற ப பதஞ்சலி யோகா முனிவர்ல பாத்தீங்கன்னா காலையில தான் செய்யணும், வெறும் வயிற்றுல தான் செய்யணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு பயிற்சிகளை சொல்லுவாங்க. ஆனா நம்ம ஐயா திருமூலர் அவர்கள் தன்னுடைய பாடல்கள்ல இந்தந்த இடத்துல நீ செஞ்சாதான் இந்தந்த நோய்கள் குணமாகும், இந்த நோய்கள் வராம உங்களால காக்க முடியும் அப்படிங்கிறத பாடல் வழியா உணர்த்திருக்கிறாரு.
ம்.
அதற்கான அறிவியல் ஆராய்ச்சிகள் தொடர்ந்து இங்க நடைபெறணும். அது ரொம்ப அது வந்து இந்த எழுபத்தைந்து ஆண்டு கால திராவிட அரசியல்ல உலகத்துக்கு மானுட வாழ்வியல் எப்படி அமைய வேண்டும் நோய் இல்லாம என்பதை கொடுத்த தமிழனுடைய அறிவை உலகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கவே இல்லை.
ம். ம். இப்போ இந்த உணவு முறையில் பார்த்தீங்கன்னா காலையில் இஞ்சி, மதியம் சுக்கு, இரவு கடுக்கான்னுவாங்க தமிழர்களுடைய உணவு.
ஆஹ் அதே தாங்க இதுவும் பித்தம் கபம்.
வாதம், பித்தம், கபம்ன்றது.
ஆஹ்
இப்போ காலையில் நீங்கள் இஞ்சியை சாப்பிட்றப்ப அது பித்தம் வந்து முறிஞ்சிடும்.
ம்
ஸோ உங்கள் உடம்புல பித்தம் கூடுறதால பதினெட்டு வகையான நோய் வருதுன்றான்.
ம்
அது அலோபதியில் பண்ணா ஒன்று ஒன்றுக்கு ஒரு நோயின் பேர் வச்சு ஒன்று ஒன்றுக்கு ஒரு மாத்திரை.
ம்
ஆனால் அதனுடைய வேர் வந்து பார்த்தீங்கன்னா பித்தம் கூடும் குறையிறதால பதினெட்டு வகையான இதுன்றான். கபமும் இருக்குல்ல மதிய, அதுக்கு வந்து சுக்கு இருக்கு.
ம்
சுக்கு வந்து வாதம், பித்தம், கபம் சொல்லிட்டு அதுக்கு அடுத்து மதியம் நீங்கள் சாப்பிட்ட பிறகு சுக்கு சாப்பிட்டீங்கன்னாக்கா ஒரு மாலை நேரத்தில் அது வந்து உங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய வாயு சம்மந்தப்பட்ட க வாதம் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே ரிலீவ் பண்ணும்.
ம் ம் ம்
அது சம்பந்தமான ஒரு பதினெட்டு நோய் உங்களுக்கு இங்கே பிடிக்குது, இங்கே பிடிக்குது, இடுப்பு பிடிச்சி தோள்பட்ட வலி, அது எல்லாம் அந்த வாயு பகவான் உள்ள இருந்துட்டு செய்கிற வேலைன்னுவாங்க.
ம் அதெல்லாம் வந்து உங்களுக்கு
இரவு வந்து கடுக்காய் தூள் பொடியாக நீங்கள் வெந்நீரில் சாப்பிட்றப்போ ஒரு ஸ்பூன் எடுத்து உங்களுக்கு அந்த கபம், சளி, அது இதுன்னு மலம் சம்மந்தப்பட்ட எல்லாமே ரெக்கவரி ஆகும்.
எல்லாமே.
அப்போ இந்த முறை இருந்ததுல யோகத்துலேயும் இந்த மாதிரி மூன்று வேலை மூன்று
ஆமா, மூன்று வேளையில நீங்க என்னென்ன பயிற்சி செய்யணும் அப்படிங்கிறத வரையறுத்திருக்கிறாங்க உலகத்துல.
ம் வாதம், பித்த, கபம் இந்த மூணையும் நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோய் இல்லை.
அப்படி ஆமா, அதாவது நீங்க சொல்ற அந்த இப்ப நம்ம மருத்துவ அறிவியல் சார்ந்து இல்ல நம்ம வந்து இன்னும் நீங்க சொல்லக்கூடிய மருத்துவ அறிவியல் குணம் கொண்ட இப்ப வந்து மூலிகைகள் மற்ற விடயங்களை பத்தி நீங்க நம்ம நிறைய படிச்சிருக்கோம். அந்த வரலாறு பயிற்சியும் அப்படி வரையறுக்கப்பட்டிருக்குன்னு சொல்ல வரேன்.
ம்
இப்ப நீங்க சொல்ற வாதம் பித்தம் கபம் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு இந்த பயிற்சிகளும் வரையறுக்க ஓகத்துல வரையறுக்கப்பட்டிருக்கு.
ம் யோகத்தில் ஓகத்தில் ம்
அந்த ஓகத்தை ஒரு அவங்க பயிற்சி செய்வாங்களாம், அவங்க குடும்பத்துக்கு சொல்லுவாங்களாம்.
ம் ம்
ஆனா தமிழர்கள் யாரும் அதை கற்கக்கூடாது.
ம்
அது வேதத்திலேருந்து வந்தது, அது நமக்கு தேவையில்லைம்பாங்க. இது எங்க போய் நம்ம சொல்ல வேண்டிய தேவை இருக்கு? ஓகம் என்பது தமிழர்கள் வாழ்வியலை மேம்படுத்துவதற்காக உலகத்துக்கு கொடுத்த கொடை.
ம்
ஆனா இதை நீங்க அதை இனிஷியேட் பண்ணி உலகத்துக்கு எடுத்துட்டே போகணும்.
ம்
இப்ப கீழடி நாகரிக ஆராய்ச்சி பத்து ஆண்டுகளுக்கு இப்ப சொல்றாங்களே, பத்து ஆண்டுக்கு பின்னுக்கு பிறகு கொடுக்கப்படுறாங்க. அப்ப அந்த ஆராய்ச்சி என்கிற பேருல போறாங்கல்ல, அவர்கள் யாரும் பெரும்பாலும் இந்த இனத்தை சார்ந்தவர்களா இல்லாததான் பெரும் குறையா இருக்கு. இப்ப அதனால ஏற்படக்கூடிய சிக்கல்கள் தான் இந்த சிக்கல்.
ம்.
இப்ப வருகாலங்கள்ல நம்ம பேசக்கூடிய தமிழ் சார்ந்து நம்ம ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்கள், ஆராய்வு செய்யக்கூடியவர், நான் கூட தி இப்ப வந்து டிஜிட்டல் பியூஎல் அடிஷனுக்கு உங்களுக்கு தெரியும், டெல்லியில நடந்ததுல நான் ஒரு புத்தகம் எழுதினேன் ஆங்கிலத்துல.
ம். ம்.
அந்த புத்தகத்துல வரிசையா அதை என் வாழ்வியல் நடந்த ஒரு விடயத்தை சொல்லி கடைசியில திருமூலர் ஐயாவை சொல்லி தான் ஆங்கிலத்துல பதிவு பண்ணேன். நான் எங்க நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, எங்க ஆள்ல இருந்து ஒரு ஆள் வந்திருக்காரு.
ம்.
அதை எப்படி சொன்னா, உங்க பிரதமர் இங்க இருக்கக்கூடிய பிரதமரே சொல்றாரு, உலகத்துல போய் உலகத்திலேயே மிகப்பெரிய தொன்மையான மொழி எது அப்படின்னு அவரே கேட்டு அவரே பதில் சொல்றாரு.
ம்.
அது எங்க இந்தியாவுல இருக்கிற தமிழ் தான்.
ஆமா.
அந்த தமிழ்ல தாங்க உலகத்துக்கு எப்படி வாழணும்னே சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னேன்.
ம்.
அதை சொன்னது எங்க ஐயா பேரு, அவர் பேரு சைண்ட் திருமூலர் அப்படின்னு சொல்லி சொன்னேன், சித்தர்.
டெல்லியில அந்த ம்.
அந்த புத்தகத்துல பதிவு பண்ணிக்க. அந்த டிஜிட்டல் அந்த நான் சொல்றேன் அலைபேசினால வரக்கூடிய சிக்கல்கள் இருக்குல்ல, அதுல நீங்க வந்து எப்படி உங்க மனசை கட்டுப்படுத்த முடியும்னா யோகாவை நீங்க செஞ்சாதான் உங்க மனசை கட்டுப்படுத்த முடியும் அளவுகோல்ல அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். இது மூலியம் என்னன்னா
குறிப்பா மனச்சிதைவு, இந்த செல்போன்களால்ன்றதுல எது வேணாலும் மூலமா மனச்சிதைவுன்றதுக்கும் யோகம் வந்து வழி சொல்லுதாரு.
ம் அதுதான் குருநாதர இப்ப நான் உங்கள்கிட்ட சொன்னல, நீங்க ஒரு யோகத்தை செய்யும் பொழுது உங்களுக்கு உடலியல் கூறுகள் உடலியல் கூறுகள் இப்ப உடல் பாகங்கள் சரியாகும்.
ம். ம். ம்.
அது இல்லாம உடலியல் நடக்கக்கூடிய மாற்றங்கள், அதான் நான் சொன்னேன் பிசிக்கலி, மென்டலி, ஸ்பிரிச்சுவலி.
ம்.
அப்ப அது என்னன்னா உங்களுக்கு வந்து உடலியல் ரீதியாக சரியாகும், மன அழுத்தமாகவும் சரியாகும், மெய்யியல் கோட்பாட்டு ரீதியாகும்.
ம்.
நீங்க உங்க மன அமைதியை எடுத்து உங்களை நீங்கள் யாரையே கண்டறிஞ்சு நீங்க மட்டும் உங்க வேலையை செய்யலாம். அப்ப இதெல்லாம் நீங்க செய்யும் போது எதை எவ்வளவு நேரத்துக்கு நம்ம செய்யணும்னு ஒரு அளவுகோல் வந்துருமா. நீங்க செல் பண்ண ரொம்ப நேரம் தூக்கம் வந்துடும், தூங்கிடுவீங்க.
ம்.
ஏன்னா உங்கள் உடல் இயக்கங்கள் அந்த மாதிரி ஆயிடுச்சு. நீங்க யோகா பண்றீங்க, மன அமைதியா இருக்கீங்க, தூங்குற நேரத்துல தூங்கணும்.
ம்.
அப்ப உங்களோட உடல் பாகங்கள் ஒவ்வொரு உறுப்புகளும் சரியா செயல்படும்.
ம்.
அப்ப அதுக்கு ஏற்றா போல உங்க குறிக்கோளை நோக்கி நீங்க சரியா செயல்பட முடியும் அப்படிங்கிறது தான் சித்தர் தாத்தாக்கள் அப்படியே இந்த மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதையும்.
சரி, இன்னைக்கு காலகட்டத்தில் இது வந்து எல்லா பள்ளிகளிலும் ஒரு பாடமாகவும் தமிழகம் முழுக்க வந்துட்டு இதை வந்து பொதுவாக பார்த்தா பாரதிய ஜனதா கட்சி தான் எல்லா இடத்தையும் முன்னெடுக்கும்.
ஆஹ் உம்
முன்னாடி இங்கே ஆளுநராக இருந்த ஆந்திராவுக்கும் பாண்டிச்சேரிக்குமாக இருந்த மதிப்பு தமிழிசை அம்மா எடுத்து பெரிய அளவில் பண்ணாங்க.
தமிழ் சேமா
அப்புறம் அந்த கட்சி சார்பாக தான் பண்ணுறாங்க. இவர்கள் தரப்புல வந்து இது பண்ணுறதே இல்லை. அதில் ஏதோ ஒரு அரசியல் இருக்க மாதிரி நினைக்கிறாங்க.
ஆஹ்
பள்ளி கல்லூரி எல்லாம் தொடக்கத்துல இருந்தே இந்த யோகம் வந்து இருக்கணும் அப்படின்ற ஒரு அரசியல் எடுக்கலாம்ல இதுக்குள்ளார.
உறுதியா இருக்கலாம். இது தமிழர்கள் கொடுத்த இன்னைக்கு தமிழ் இல்ல, அதுக்கு அதுக்கு காரணம் என்னன்னா அது வந்து bjp கையில எடுத்துருச்சு அப்படிங்கிற ஒரு விடயத்தை தான் அவங்க வந்து முன்னெடுத்துட்டு போறாங்க.
ஏன் செய்யல அதை கேட்கறாங்க நம்ம. நீங்க அதில் என்ன நினைக்கிறீங்க? ம்.
அது வந்து இது நம்ம முன்னெடுத்தோம்னா நம்ம வந்து அவர்களுக்கு சப்போர்ட் செய்யறோம்னு அவங்களோட இன்டெலெக்சுவல் இருப்பாங்கல்ல. இப்ப சில பேர் இப்போ உண்மையிலேயே முதலமைச்சர் ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டாருன்னா இல்ல இல்ல அதை எப்படி இப்ப நீங்க செய்யலாம், முருகனுக்கு எப்படி மாநாடு நடத்தலாம் அப்படின்னு கேள்வி எழுப்புனாங்கல்ல.
ம். ம்.
அவர்களுடைய இன்டெலெக்சுவல் சொல்லக்கூடிய பல அதிமிகுந்த அறிவாளிகள் அவர்கள் ஏதாவது கேள்வி எழுப்புறாங்க ஒரு அச்சம் தான்.
ம்.
தமிழர்கள் தமிழ் இந்த உலகத்துக்கு கொடுத்த மிகப்பெரிய மருத்துவ அறிவியல் சார்ந்த கொடை அது, சயின்ஸ் அது.
இது சயின்ஸ்.
அதுதான் அந்த படிப்புலயே யோகிக் சயின்ஸ்ன்னு வச்சிருக்கிறாங்க.
ம் ம்
நீங்க யோகிக் ஆர்ட்ஸ்ன்னு வைக்கலாம் அவங்க.
ம்
நீங்க இப்ப சிலம்பாட்டத்தை கலைன்னு சொல்லுவாங்க, ஆனா அவங்க படிப்புல வைக்கும்போது யோகிக் சயின்ஸ்ன்னு வைக்கிறாங்க.
ம் ம்
அது நீங்க செய்யும் போது ஒரு ஒரு ஆசனம் செய்யும் போது நான் திரும்ப திரும்ப சொல்லுவது, பிசிக்கலா செய்வீங்க, அது கெமிக்கல் ரியாக்ஷன் உங்க பாடியில நடக்கும், அதுக்கப்புறம் மென்டலி நீங்க கிளியர் ஆவீங்க.
ம் ம் ம்
அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது, பிசிக்கலி, மென்டலி, ஸ்பிரிச்சுவலி. பாருங்க கரெக்டா?
ம் ம்
நீங்க ஒரு ஆசனம் செய்யும் போது நீங்க உங்கள் உடல் பயிற்சிக்காக செய்றீங்க. அப்படி செய்யும் பொழுது அதுல கெமிக்கல் ரியாக்ஷன், நான் சொன்னேன்ல, பேங்க்ரியாசனுடைய விடயங்கள் மாறும், அவங்களுக்கு கிரியேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்
அப்படி உடல் சம்பந்தப்பட்ட இந்த நாளமில்லா சுரப்பிகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், ஒரு ஒரு இளைய பிள்ளைகளுக்கு வந்து வயசுக்கு வரும்போது சில விடயங்கள் மாறும் இல்லையா?
ம்
வயது இந்த வயது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கும், அவங்களுடைய இப்ப நீங்க கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கக்கூடிய பல மாற்றங்களுக்கு அதெல்லாம் கட்டுப்படுத்தி தேவையில்லாத தாட்சஸ் வராம உங்களுடைய குறிக்கோளை நோக்கி நகர்வதற்கு சித்தர்கள் அந்த நேரத்துல இத்தனை வருஷம் நான் தியானம் பண்ணிட்டு இருந்தேன், நூத்தொன்பது வருஷம்னா எப்படி பண்ணியிருக்க முடியும்?
ம்.
இந்த மாதிரி பயிற்சிகள் தான்
உணவும் அதிலே, காற்றும் அதிலே, எல்லாம் அதுக்குள்ள சக்திகள் முழுக்க உடம்புக்கு தேவையானது யோகத்துல கிடைச்சிருது.
அதுல எல்லாம். ஆமா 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 அது ஆமாமா அதான் அந்த இயற்கையை வழிபட்டவர்கள் தானே தமிழர்கள்.
அதான் தவம் இருந்தது தான் சொல்லுவாங்க. ம்
எனக்கு வந்து சாமி இல்லைன்னா எங்க கமலஹாசனோட விருமாண்டி படத்துல சொல்லுவாப்புல, எங்க ஆத்தா நீங்களாம் மூணு சாமி கும்பிடுறவன்டா, எங்க ஆத்தா சொல்லியிருக்கு அஞ்சு சாமி கும்பிட சொல்லி.
ம்.
அந்த அஞ்சு சாமி என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? நிலம், நிலம், காற்று, ஆகாயம், பஞ்ச அஞ்சு பூதங்கள்லயும் எங்க சாமி, அதுல எந்த பூதத்தை தப்பா சொன்னாலும் என் பஞ்சம் வந்துடும் எங்க ஆத்தா சொல்லியிருக்குன்னு சொல்லுவாப்புல.
பஞ்சபூதம்னு சொல்லுவாங்க. ம்
இயற்கை விவசாயத்தை அந்த அம்மா செய்வாங்க, அதுக்கு இவர் சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு இயற்கை வழிபட்டவர்கள், இயற்கை வழிமுறையை தேர்ந்தெடுத்தவர்கள். இப்ப அந்த படிப்புல பாத்தீங்கன்னா ஐ பூதங்களை வச்சுதான் மருத்துவமே நடக்கும் நேச்சுரோபதியில.
ம்
அதுல ஒண்ணு இந்த காற்றுல வர்றதுதான். காற்றுனா யோகா செய்யும்போது உங்க காத்து இப்படின்னா உங்களுக்கு காத்து இல்லாம நீங்க எப்படி கையை விரிக்க முடியும்? இதுல இதுக்குள்ள ஒரு விடயத்தை தான் அவங்க வச்சிருக்கிறாங்க.
ம்.
அப்படி மூத்தோர்கள் வரையறுத்த ஒரு விடயத்தை ஜூலை இருபத்தொன்னு அவங்க வந்து ஐநா மன்றம் அங்கீகரிச்சு உலகம் முழுவதும் கொண்டாடுறாங்க. அது ஒன்றும் நம்ம வந்து பிழையா எடுத்துக்க வேண்டிய தேவையில்லை. அது என்ன நம்ம சொல்ல வேண்டியது,
இல்ல, நம்ம நம்ம தமிழ்நாடு பள்ளிகள்ல முழுக்க எல்லா இடத்துலையும்
ஆமா, நம்ம பள்ளிகளும் நம்மளுடைய மக்களும் ஒன்று திரண்டு இந்த விடயத்தை நாம பயிற்சி செய்யணும். நம்ம நாளா கொண்டாடுறோம்ங்கிறது நம்ம வரையறுத்துப்போம். அது நம்ம தாத்தாவோட ஏதாவது ஒரு காலத்தை வச்சு சித்தம் திருமூலர் ஐயா இருக்காங்க, அவங்க சேர்க்கணும்.
முதல்ல பரவலாக கொண்டு போய் சேர்க்கணுமே அதை. ஆ.
சேர்க்கணுங்கிற ஒரு விடயத்தை வந்து பெரும்பாலும் இன்னைக்கு யோகா டீச்சர்ஸ் நிறைய பேரை உள்ள கொண்டு வர வேண்டியது இருக்கு. இப்ப வேதாத்ரி மகரிஷி ஐயாவை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. சிறைச்சாலைகளுக்கு அவங்க போய் பயிற்சி கொடுத்த நாட்கள் உண்டு.
ஆமா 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 நடந்தது நடந்தது.
சிறைச்சாலையில் ஆஹ் சிறை கைதிகளுக்கு நீங்க மனப்பயிற்சி, ஏன்னா அவங்க பல விதமான தப்புகளை பண்ணி ஆஹ் இருப்பாங்க, அவங்கள வந்து சரிப்படுத்தணும்னு சொல்லி அந்த மாதிரி விடயங்கள்லாம் பண்ணாங்க.
ம குறிப்பா மன உளைச்சல்ல இருப்பாங்க.
இன்னைக்கு வந்து பள்ளி கல்வித்துறை பல பிரச்சனைகளுக்கு உள்ளாயிருக்கு, பல விடயங்கள் போயிருக்கு. இன்னைக்கு கூட நிறைய விடயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அதை வந்து எங்க மக்களுடைய வாழ்வியல் கோட்பாட்டை உயர்ந்த லட்சியத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய எங்க மாணவ பிள்ளைகளுக்கு இந்த பயிற்சி ரொம்ப முக்கியமா தேவைப்படுது.
மாணவர்களுக்கும் சொல்லணும், ஆசிரியர்களுக்கும் கட்டாயம் இதை கற்றுக் கொடுத்து அவர்களை பயிற்சி.
ஆஹ் உறுதியா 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 உறு
ஏன்னா ஒரு ஓராண்டு கடும் பயிற்சி எடுத்துட்டு இருந்தாங்கன்னா அவங்க எப்படி முப்பது வருஷம் சர்வீஸ் செய்யணும்.
ஆமா ஆமா
மாணவர்கள்கிட்ட அவங்க வந்து சொல்லிக் கொடுக்குறதுக்கும் வசதியாக இருக்கும், மன ரீதியாகவும் அவங்களுக்கு சிக்கல் இல்லாமல் இருக்கும்னு சொல்ல வரேன்.
ஆமா நீங்க இப்ப இப்ப சிறு வயதுல பாத்து ஆமா சிறு வயதுல இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஓவிய பயிற்சி இந்த பயிற்சி எல்லாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இது ஒரு பயிற்சியை நம்ம செய்ய வேண்டி இருக்கு. இப்ப இதுல வந்து இப்ப என்ன என்னுடைய படித்த நண்பர் கூட இன்னைக்கு வந்து அரசாங்க ஊழியரா இருக்கார், பெயர் சொல்ல விரும்பல.
ம்.
அவர் வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி இல்ல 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 இப்ப ஆசிரியரா இருக்கிறார்.
அரசு மருத்துவராக இருக்கிறார். ம். ம்.
அவர் வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சாரு, அப்புறம் எம்பிஏ பிபிஎட் படிச்சாரு, எம்பிஎட் படிச்சாரு. இன்னைக்கு ஒரு அரசு பள்ளியில வந்து பிசிக்கல் டீச்சரா இருக்காரு.
ம்.
அவர்கிட்ட பேசும்போது அவர்கிட்ட நான் சொன்னேன், நான் லண்டன்ல படிச்சுட்டு இருந்தாங்க, அவர் என்ன படிக்கலாம் எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்னேன், you become a physical teacher.
ம். ம்.
அப்ப நீ வந்து யோகாவை படிச்சிட்டீங்கன்னா உனக்கும் பயனுள்ளதா இருக்கும், உங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு அது பயனுள்ளதா இருக்கும்.
ம். ம்.
நாளைக்கு ஸ்போர்ட்ஸுக்கு கொண்டு போற மன அமைதியை அவங்களுக்கு சரிப்படுத்தணும், அல்லது அவங்க மன அமைதியா நீ எப்ப இப்ப நீங்க அரசாங்க பள்ளிக்கூடத்துல பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் பிடி டீச்சர் அனுப்புவாங்க.
ம்.
அவர் தான் ரெண்டு அடியை போட்டு அவர் தான் சில விஷயங்களை சொல்லி கொடுத்து அனுப்பு, அப்படியே அவளை பக்குவப்படுத்தக்கூடிய வாய்ப்பு உனக்கு உருவாகும்.
ம்.
அவர் பிஜி டிப்ளமோ நீ படிச்சிருக்காரு, பிஜி டிப்ளமோ இன் யோகா படிச்சிருக்காரு.
ம்.
அந்த மாதிரி இதுக்குன்னு ஒரு ஆசிரியர்களை உருவாக்கி, அல்லது அந்த பிசிக்கல் படிக்கிறாங்களா, பிசிக்கல் எஜுகேஷன் படிச்சு பிடி டீச்சர் இருப்பாங்க, அவங்களுக்கே இந்த அரசாங்கமே பயிற்சி கொடுத்து மாணவர்களை இந்த மாதிரி ஒரு பயிற்சிக்கு உட்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. உலகம் முழுவதும் நம்ம சித்தர் ஐயா தாத்தா சொல்லி கொடுத்த அந்த யோகத்தை நம்ம கற்றுக்கொண்டு அது நம்ம இந்த உலகத்துக்கு கொடுத்த மிகப்பெரிய கொடை என்பதை நாம முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். அதை தேடி படிக்கணும்,
தெரிந்து கொள்றதை விட நாம முதல்ல கை கொள்ளணும்.
கை கை கொள்ளணும்.
ம்.
அந்த அரசியல் இதுல மிகப்பெரிய அரசியல் இருக்கு, அதுதான் நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கு. ஒரு பக்கம் ஆரியம் அது என்னோடதுங்கிறது, திராவிடம் இதன் கோயிலுக்கே போகாதன்னு சொன்ன பல விடயங்களுக்கு மத்தியில இதையும் அமைதிப்படுத்தி வச்சு. ஆனா அவங்க குடும்பத்துல உங்களுக்கு தெரியும், நீங்க தான் சொன்னீங்களே குமுதத்துல இருக்கும்போது நான் அவங்களை கூப்பிட்டு கேட்டேன் அவருக்கு பயிற்சி, அந்த மாதிரி அவர்கள் குடும்பம் அதை பயிற்சி பெறுறாங்க, அதை தலைமைத்துவத்துல உள்ளவங்க. ஆனா எல்லா பிள்ளைகளும் அதை பயிற்சி பெறணுங்கிறது தானே எங்க தாத்தனும் பாட்டனும் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அதை செய்யணும்ல, அதை செய்யணும்னு தான் நம்ம இந்த நேர்காணல் மூலமா கேட்டுக்கோம்.
நல்லது, ஒரு நல்ல விடயத்தை இன்னைக்கு நீங்கள் பேசியிருக்கீங்க. குறிப்பாக ஓகம் கலை வந்து இளைய தலைமுறைக்கு கட்டாயம் வேணும், வளரும் பிள்ளைகளுக்கு கட்டாயம் வேணும்.
ஆமாங்க, கண்டிப்பா.
அதுவும் இந்த காலத்தில் வந்து நிறைய போதைப் பொருளினுடைய பழக்கம் நிறைய இருக்குது கிராமம் முழுக்க. அப்போ இதை வந்து கட்டுப்படுத்துவதற்கு இது ரொம்ப அவசியம் என்பதை.
முதல் மூணு விதமான போதையா இருக்குங்களா ஐயா. மது போதை ஒண்ணு இருக்கு, போதை மாத்திரைகள், போதை மருந்துகள் ஒரு பழக்கம் இருக்கு, அப்புறம் கையில இருக்கிற அலைபேசியும் போதை தானே, போதை ஆயிடுச்சு.
ஆமாம், அது ஒரு பெரிய போதை. ஆமாம்,
இரு ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் தூங்காம சா கையை தள்ளி தள்ளி ஷார்ட்ஸை பார்த்து தூக்கம் வராம இது இப்ப எல்லாருக்குமே பெரிய சிக்கலை உருவாக்கிட்டு இருக்கு எதிர்கால.
இல்லை இப்போ நான் வந்து சமீப காலமாக உங்களுக்கு தெரியும் கட்டுப்படுத்திட்டேன். கரெக்டாக ஒரு எட்டு முப்பது ஒம்பது மணிக்கு மேலே அதை எடுக்கிறது.
ஆஹ் அது என்ன நம்ம மாணவ பிள்ளைகளை சொல்றேன், இப்ப இந்த உலகத்துல வாழ்றவங்க எல்லாருக்கும் சொல்றேன், ஏன் தூக்கம் இல்லைன்னு கேட்டா சிக்கல் அதை தான் சொல்றாங்க.
ஆமாம்,
நீங்க படிக்கிறீங்க, எழுதுறீங்க, அது கூட பிள்ளைன்னு தான் சொல்றேன், சரியா எட்டு மணிக்கு தூங்கணும்னு. ஆனா அது கூட உங்களுக்கு தேவையானதுக்காக. நான் இதுல போறப்ப உங்க கண்கள் சம்பந்தப்பட்ட நரம்புகளும் நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்படுது ஒளியின் மூலம்.
அப்ப தொடர்ந்து நீங்க அதை செய்து கொண்டே இருந்தீங்க.
கண்கள் மட்டும் இல்லை, மனதும் வந்து பாதிக்கும்.
ஆமா, பெரிய ஒரு மன சிக்கல்களை நீங்க எல்லாத்தையும் ஒவ்வொரு விதமா பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறப்ப மிகப்பெரிய மன உளைச்சலையும் உருவாக்கக்கூடிய தேவை ஏற்படுது. அப்ப பிள்ளைகளுடைய எதிர்காலம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுது? எதிர்காலம் மட்டும் இல்ல, உயர்ந்த லட்சியத்தை நோக்கி பயணிக்கக்கூடியவங்க இது மாதிரி சிக்குண்டு இருக்கும் பொழுது அவங்க எதை நோக்கி போறாங்களோ அதை நோக்கி பயணிக்க முடியாது. அப்புறம் உடல்நிலை பாதிக்கும் பொழுது என்ன சொல்றாங்க, நம்ம மூத்தவர்கள் தான் சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்றாங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த சுவரை சரியாக வைத்துக் கொள்ள வைத்துக் கொள்வதற்கு யோகம் என்பது ரொம்ப, அது யோகம் என்பது மிக முக்கியமான ஒரு விடயமா இருக்கு.
சரியான சுவராக வைக்க வேண்டும், வைக்குவது அரசனுடைய கடமை. ம்.
இந்த அரசை, இந்த நாட் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய அரசுக்கும் அது வந்து முக்கியமான ஒரு கோரிக்கையா நம்ம வைக்கிறோம். இதை வந்து செயல்படுத்துங்க. நீங்க வந்து இப்ப வந்து போதையினால மாணவர்களுடைய கரு மது போதைக்கு சம்பந்தப்பட்டதா இருக்கட்டும், இல்ல பெண்களுக்கு சின்ன குழந்தைகளை வந்து நீங்க செய்யக்கூடிய பெரிய மன சிதைவா இருக்கட்டும், இப்ப வன்புணர்வு உடையங்களா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே நீங்க அரசு சட்ட ரீதியா உங்களுக்கு பயிற்சி கொடுப்பது ரொம்ப முக்கியம் இல்ல, மன ரீதியா உங்களுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த தேவையை நம்ம சரியா பயன்படுத்தி அந்த பயிற்சி அவங்களை மேற்கொள்ளணும். மேற்கொண்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு அமைதி வரும். அந்த அமைதியை நோக்கி அவங்களுடைய பயணம் சரியா இருக்கும்.
நல்லது, நிறைய விடைய பேசியிருக்கீங்க. நல்ல விடயம் இது. அரசு கவனத்தில் எடுத்துக்கிட்டாக்கா நாட்டு மக்கள் எல்லோருக்கும் நல்லது.
ஆமாமாங்க, நல்லது.
மீண்டும் சந்திப்போம்.
நன்றி நன்றி நன்றி.
வணக்கம்.